அறிக்கை குழு அவன் வந்து என்ன கேட்கறது? இவன் யார் என்ன கேட்கறது? உண்மையிலேயே உனக்கும் அவரை தெரியாது, அவருக்கும் விவாதம் தெரியாது. நாங்கள் ஆள் சேர்ப்பு, அதாவது ஃபேஸ்புக் முகநூலில் வந்து இன்னென்ன பகுதிக்கு இன்ன நேரம் பொறுப்பாக விட்டு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு உறுப்பினர்களை நாங்கள் தெரிவு செய்திருந்த நேரத்துக்குள்ளதான் இவ எங்களை பார்த்து இந்த கேள்வி கேட்கறது அவருக்கு எந்த அருகதையும் கிடையாது. அவருக்கு எந்த அருகதையும் கிடையாது. அவர் ஒரு சரியான ஒரு தமிழன்டா என்ன வந்து சந்திக்கும்.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
வணக்கம் சதீஷ் அண்ணா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறோம்.
என்னென்னு சொன்னால் உங்களை எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். 2025 உள்ளூராட்சி தேர்தலில் உங்களுடைய முக்கியமாக ஒரு பெண் வேட்பாளர், அதாவது ஊசி கட்சியின் பெண் வேட்பாளர் வந்து யாழ் ஊடகத்தில் சமீபத்தில் சந்திச்சு, ஊடக மையத்தை சந்திச்சு உங்களுடைய ஊசி கட்சியின் தலைவரும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கட்சி தொடர்பாக சில விமர்சனங்களை முன் வச்சிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக வந்து நீங்களும் ஒரு யூடியூப் ஊடகத்தில் வந்து அவர்களுக்கு எதிராக சில கருத்துக்களை முன் வச்சிருந்தீங்க. அந்த கருத்துக்களை வந்து சில ஊடகம், அதாவது யூடியூப் ஊடகங்கள் வந்து உங்கள் மீது ஒரு குற்றஞ்சாட்டும் முகமாக வந்து சில கருத்துக்களை வெளியிட்டு வருது. அதை பற்றி நீங்கள் இதுவரைக்குமே எந்த கருத்தும் தெரிவிக்கலையே, என்ன காரணம்?
இல்லை, இது நாங்கள் வந்து எங்களுடைய அந்த பெண் வந்து ஊடகவியலாளர் எங்களுக்கு அறிவிக்காமல் தன்னிச்சையாக ஊடகவியலாளரை சந்திச்சதுக்காகத்தான் நாங்கள் அவாவுக்கான ஒரு திருப்பி ஒரு பதிலை நாங்கள் கொடுத்தனாங்க. அதை வந்து அவ வந்து ஊடகவியலாளர் சந்திச்சதில் வந்து என்ன சந்திச்சது என்னோட தான் கதைச்சேன்னு சொல்லி கதைச்சிருந்தா பரவாயில்லை. அவள் வந்து தேவையில்லாமல் அரசியல் இருக்கிற எம்பி அர்ச்சனா பெரிய அவருடான கதையில் வந்து அவளுக்கு கதைக்கலாம் அப்படின்னு சொன்னால் அர்ச்சனாவோட அவள் நேரை சந்திச்சு அவள் நேரை உரையாடி அதுக்கு பிறகு இந்த அவரை பற்றி தெரிஞ்சிருந்தால் அவள் கதைக்கலாம் அர்ச்சனாவுக்கு. அது கதைச்ச தவறுன்றதுக்காகத்தான் நான் அவளுக்கு வந்து அந்த பதிலை திருப்பி கொடுத்தேன். ஆனால் இதை வந்து சில யூடியூபியாளர்கள் இதை எடுத்து திரிவுபடுத்தி செய்கிறது ஒரு மிக மோசமான ஒரு செயல்பாடு. ஏனென்றால் அவர் ஒரு சரியான தமிழனாக இருக்க மாட்டேன்னு நான் நினைக்கிறேன். சரியான தமிழனாக இருப்பானா இருந்தால் அவன் இப்படியான வேலையில செய்கிறதுக்கு, ஏன்னா அவன் சம்பாதித்து தான் செய்கிறான், சம்பாதிக்கிறதுக்காகத்தான் இந்த வேலையை அவன் செய்யறான். சரிதானே? இதை வச்சு ஓட்டி பிழைக்கலாம் அவன். அப்படி ஒரு பிழைப்பு அவருக்கு தேவையில்லை. அதை விட அவருக்கு நான் என்ன ஒன்று சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னால், அந்த பெண் வந்து கதை பெண் ஒரு பொம்பளை வந்து அழுது வந்து பதிலை சொல்லி அப்புறம் அழுகிறது, இப்படியான வேலைகளை செய்து ஒரு அபாண்ட அநீதிக்கு எதிராக ஒரு 16 ஆண்டு காலம் புரையோடி கிடந்த ஒரு ஊழல் மிக்க ஒரு வடகிழக்கு பகுதியை வந்து நாங்கள் மீட்கிறதுக்காகத்தான் எங்களுடைய கட்சி சுயேட்சை குழு ஊசி சின்னம் இறங்கி அதுக்கு அங்கே பங்கம் விளைவிக்கிற மாதிரி யாரும் கதைக்கிறதா இருந்தால் அதை நாங்கள் அனுமதிக்க இயலாது. எங்களோட அது நான் மட்டுமில்லை, எங்களுடைய மக்களும் அதை அனுமதிக்காது. இப்போ அந்த பெண்ணுடைய பேட்டியை வந்து கூடுதலாக நீங்கள் எடுத்து பார்ப்பீங்களா இருந்தால் கூடுதலான விமர்சனத்தை அவாக்குத்தான் ஏற்பட்டிருக்க ஒழிய எங்களுக்கு இல்லை. அப்போ இதால் இதை வச்சு இன்னொரு ஊடகம் வச்சு இதை வச்சு பிழைப்பு நடத்துறது அவன் சரியான தமிழனாக இருக்கமா? அவன் தமிழனாக இருந்தால் அந்த யூடியூபிக்காரன் என்னட்ட வந்திருக்கும்? யார்கிட்ட இந்த பப்ளிக்காக தெரியும், நான் தேங்காய் கடை சந்தைக்கு இருக்கு வியாபாரம் செய்கிறேன் உலகத்துக்கே தெரியும். அவர் என்னட்ட வந்து அந்த கருத்தை கேட்டிருக்கிறான். இப்படி பிரச்சனை இல்லைன்னு சொல்லி ஒரு டியூட்டி பழப்ப வந்து என்னட்ட கேட்கிறத விட்டுட்டு அவர் இன்னொருவர் கொடுத்த யூடியூபியர் கொடுத்த இதை வச்சு அவர் பிழைப்பு நடத்துறது மிக கேவலமான ஒரு செயல்பாடு. அவர் வந்து ஒரு சரியான தமிழன் வந்து நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அவர் அப்படியா இருந்தால் அவர் என்ன வந்து சரியான ஒரு யூடியூப்பாளர், நல்ல ஒரு சமுதாயத்தை சீர்திருத்தணும், சமுதாயத்துக்கு நல்ல ஒரு செய்தியை கொண்டு போகக்கூடிய ஒரு யூடியூப்பாளராக இருந்தால் அவர் என்னட்ட வந்து நேர் காண சொல்லும். நான் அவருக்கு தாராளமாக அவர் கேட்கிற அனைத்துக்கும் நான் அவருக்கு சரியான முறையில் அதில் கொடுப்பேன். அதை விட்டுட்டு இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையில் செய்யக்கூடாது. செய்து இருக்கிற இளைஞர்களை குழப்பலாம், யுவதிகளை குழப்பலாம், மக்களை குழப்பலாம் என்ற எண்ணங்களுக்காகத்தான் இவை இந்த செயல்பாட்டை போய்கொண்டிருக்கு. இப்போ நான் திரும்பவும் சொல்றேன், அவரால் முடிஞ்சால் என்னட்ட வந்து நேர வந்து கேள்வியை கேட்குது. இப்ப அதுக்கு தான் நான் சொல்றேனே, இவன் எல்லாம் என்ன எங்கட எங்கட அறிக்கை குழு அவன் வந்து என்ன கேட்கறது, இவன் யார் என்ன கேட்கறது, என்ன பற்றி இவன் கேட்கணும் என்று சொன்னால் நான் அவருக்கு நேர வரிச்சலுங்க அவருக்கு நான் ஐசி நம்பர் கொடுக்குறேன், வெளிநாட்டில் வந்து நம்பரையும் கொடுக்குறேன், நான் போராளியா இல்லையான்றதை வந்து அவர் விளங்கிக்கணும். இவனுக்காண்டிலாம் நான் என்ன அடையாளப்படுத்த வேண்டிய தேவையில்லை. இவனுக்கெல்லாம் அந்த கேட்கறது அருகதையும் இல்லை. எனக்கு இந்த கால் போய் 33 ஆண்டு காலம், எத்தனை வயசு அவனுக்கு? கால் என்ற வயசு வருமா? அதுக்கு தான் சொல்றேன், அவனை என்னட்ட வந்து நேர வந்து கேள்வியை கேட்குது. அப்போது தெரியும் நான் போராளியா அல்லது சாதாரண ஒரு குடிமகனான்றது அவருக்கு தெரியும். வேற அவர் என்ன கருத்து சொல்லுவா நீங்க கேட்கலாம்.
என்னன்னு சொன்னா, அப்ப அந்த பெண் வந்து கட்சியிலேருந்து நீக்கப்பட்டாரா?
கட்சியிலேருந்து அந்த பெண் நீக்கப்படவும் இல்லை, சரிதானே? அதுதான் நான் சொல்றேன் உங்களுக்கு. அவாவை வந்து நவாலி வடக்கு அங்க வந்து ஈபிடிபி தமிழரசு கட்சிக்குள்ள போய் இவ வந்து பிரச்சனைப்பட்டு அதுல இருந்து தனக்கு கொலை அச்சுறுத்தல்கள், தனக்கு ரோங்கோல் போன்கள் எல்லா பிரச்சனையும் வந்து அர்ச்சனாவோட கதைச்சு தான் இதுக்கு ஒரு தீர்வு காணணும்னு தான் அவ என்னட்ட வந்து திரும்பவும் அதைத்தான் நான் சொல்றேன். அப்பைக்கும் வந்து அவ வந்து எங்கட கட்சியில சேர போறேன் இல்லாட்டி அதுக்கண்டு பேரே இல்லை. அவ வந்தது இங்க சாவச்சேரி தேடி வந்தது அர்ச்சனா சந்திக்கிறதுக்கு நீங்க எனக்கு உதவி செய்ய. அப்ப நான் அவன்கிட்ட சொல்லிவிட்டவ, இது உங்களோட இதெல்லாத்தையும் என்னட்ட இதை போடுங்கோ, அர்ஜுனா இஞ்சால வரும்போது உங்களோட நம்பரையும் எந்த நம்பரையும் கொடுத்து அவட நம்பரையும் வேண்டி மண்டாவான நம்பரையும் தாரன் இதானே வேண்டி அர்ஜுனா வந்து இன்ஜினுக்கு நேரங்கள் ஒதுக்கப்பட்ட நேரங்கள் இருந்தால் உங்களை நாங்கள் அழைக்கிறோம். சரி, அப்படியே வந்து போனவ தான். அதுக்கு பிறகு இப்போ இந்த பங்குனி மாதம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிச்ச பிறகு நான் வந்து அது இந்திரஜித் லட்சன், இந்த இந்திரகுமார் இல்லாட்டி லட்சனா இருக்கும், அவன்கிட்ட வந்து அறிவிச்சு இந்த அக்காட்ட போய் விருப்பம் இருந்தால் உள்ளூராட்சி மன்றத்தில் போட்டியிடுறது விருப்பம் இருந்தால் கேட்க சொல்லித்தான் நம்பர் கொடுத்தது. அதுக்கு பிறகு அவ அவையோட சேர்ந்தா பிறகு எனக்கு போன் எடுத்து அண்ணா நான் உள்ளாட்சி மன்றத்தில் சேர்ந்து போட்டிடுறேன்னு எனக்கு அறிவிக்கவும் இல்லை, கதைக்கவும் இல்லை. பிறகு வந்து நிராகரிப்பு 3ஆம் மாதம் 20ஆம் தேதி நிராகரிக்கப்பட்ட பிறகு 2 நாள் கழிச்சு 22ஆம் தேதி எனக்கு போன் எடுத்து சொன்னது. அப்போ நான் சொன்னேன், இது நீ வழக்கு கொடுக்க போறாங்க, இந்த வழக்கு நாங்கள் பொறுமையாக என்ன தீர்ப்புகள் வருது என்று பொறுமையாக இருந்து தான் நாங்கள் சில முடிவுகளை எடுப்போம், அதுவும் பிறகு நீங்கள் எல்லாரும் பொறுமையாக தான் இருக்கோம்னு நான் சொல்லியும் போட்டேன். அதுக்கு பிறகு அவ வந்து சரியா வந்து 4ஆம் மாதம் 14ஆம் தேதியா இருக்கும் நினைக்கிறேன், 13 14ஆம் தேதிக்குள்ள வந்து ஒரு கட்சிக்குள்ள சேர்ந்தால், ஒரு கட்சி இணைப்பாளர் இணைப்புக்குள்ள வந்து ஒரு உறுப்பினராக சேர்ந்தால் அந்த கட்சியின் சட்டத்திட்டங்கள் இருக்கும். கட்சிக்குள்ள 1008 கருத்து முரண்பாடுகள் வரலாம். அப்ப அந்த சட்டத்திட்டத்தை உள்ள வந்தவா இருந்தா, அவ சரியான அறிவுள்ளவா இருந்தா கட்சி மேலிடத்தோட வந்து கலந்து ஆலோசிச்சு எங்களோட வந்து பேசியிருக்கோம். எனக்கு இப்படி நீங்க அநீதி இழைச்சி போட்டீங்கன்னா அந்த அநீதிக்கான காரணம் என்ன, என்ன தவறு நடந்தது, எப்படி பிரச்சனை, நாங்கள் அவாக்கு அதை விளங்கப்படுத்தி இருப்போம். நீங்கள் வந்து திரும்ப எங்கள் கட்சிக்குள்ள இருக்கிற இருந்தால் இருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வெளியேற இருந்தால் வெளியேறலாம். அது அவாவோட தனிப்பட்ட பிரச்சனை. இல்லாட்டி இப்படி பிரச்சனை நடந்திருக்கு, சரி, அதால நாங்கள் அடுத்த கட்ட தேர்தலில் வந்து உங்களுக்கான ஒரு அதை கலந்து பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எங்களை வீட்டு பிரச்சனையை எங்களை வீட்டுக்குள்ளாம் தீர்ப்போம். இதை எங்களுக்கு ஒன்றும் அறிவிக்காமல் தன்னிச்சையாக தானா வந்து அதுக்குள்ள உள்நுழைந்து போமல் எல்லாத்தையும் எங்கிற மெம்பர் போமுக்குள்ள வந்து இதுக்குள்ள வந்து எல்லாம் கையெழுத்து வச்சா பிறகு எங்கிட்ட அறிவிக்காம எங்கிட்ட கேட்காமல் போய் ஊடகயாளரை சந்திச்சது பிழையா சரியா? அது போல அது தவறுதான். எங்களுக்கு அறிவிக்க இல்லை. அப்ப அவ என்னட்ட அறிவிச்சுக்கலாம், பிரகாஷ் பிராசிட்ட அறிவிச்சிருக்கலாம். எவ்வளவு பேர் ஆட்கள் இருக்கு. அவர்கிட்ட அறிவிச்சு இல்லாட்டி எங்களை கூப்பிட்டு நாங்கள் உங்களை சந்திக்கணும் கதைக்கணும்னு கேட்டு இருக்கலாம். எதுவுமே கேட்காமல் தான் தோன்றித்தனமாக ஒரு கட்சியை பற்றி அவதூறு பண்றதா இருந்தா அப்ப இந்த EPDP கட்சி என்னத்துக்கு விலத்தி விட்டது, தமிழர் கட்சி என்னத்துக்காக விலத்தி விட்டதுன்றதை பற்றி தான் எங்களுக்கு அதுல இருந்தா எங்களுக்கு அவ பற்றி தெரியுது, இவர் ஒரு சரியான ஒரு உறுப்பினராக இல்லை என்றார் அதான் எங்களுக்கு தெரியும். அப்ப இந்த விளக்கங்கள் பற்றி அவ பற்றி தெரியாத இந்த யூடியூபர் எங்களை பார்த்து இந்த கேள்வி கேட்கறது அவருக்கு எந்த அருகதையும் கிடையாது. அவருக்கு இந்த அருகதையும் கிடையாது. அவர் ஒரு சரியான ஒரு தமிழன்டா என்ன வந்து சந்திக்கணும். சரியான ஒரு தமிழன், சரியான ஒரு யூடியூப்பாளர், சரியான ஒரு யூடியூப்ல சரியான எண்ணத்தோட நடந்து கொண்டு போற ஆளாக இருந்தால் நான் இப்ப சொல்றேன், அவனை வந்து என்னட்ட சந்திக்க வைக்கும், என்னட்ட வந்து என்னட்ட கேள்வியை கேட்கும், என்னட்ட வந்து என்ன கேள்வி அவரை கேட்கணுமோ அவருக்கு நான் சரியான விளக்கத்தை கொடுத்து அனுப்புவேன். அதை விட்டுட்டு கீழ்த்தரமான வேலை இன்னொரு கொடுத்த யூடியூப்பை எடுத்து நீ அதுக்குள்ள போட்டு அங்க அதுக்குள்ள போட்டு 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 குழப்பிக்கிட்டு இருக்கிறதால உந்த புழைப்பு உனக்கு தேவையா? வா தேங்காய் கடைக்கு நான் புழைப்பு தரேன் உனக்கு. நீ எல்லாம் நீங்களும் ஆறடா, நீங்கள் எங்களை பார்த்து இந்த கேள்வி கேட்கறதுக்கு ஆறு நீங்க இல்ல என்ன தகுதி இருக்கு? நீ உங்க வயசு என்ன? வேணுமெண்டா நீ என்னட்ட வந்து சந்திச்சு வந்து நேரா கேட்கறதுக்கு துப்பு இல்லாத நீ எல்லாம் எங்களை பற்றி அவதூறு கேட்கறதுக்கு உனக்கு யார்கிட்ட நீ காசு பண்ணி, யார்கிட்ட காசு பண்ணி நீ இல்ல யாருக்காண்டி நீ இந்த ஊடகத்தை நடத்துற? மக்களுக்காண்டி நடத்துறியா இல்லாட்டி தனிப்பட்ட கட்சிகளுக்காண்டி இந்த ஊடகத்தை நடத்துறியா? இப்பயும் சொல்றேன் அவருக்கு, தம்பி யூடியூப்பாளர் தம்பி, அவர்கிட்ட பேர் தெரியல, உமக்கு ஏதாவது ஒரு கேள்விகள் கேட்கணும் என்று சொன்னா எங்களுக்கு எந்த யூடியூப்பாளரும் எதிரி அல்ல, எந்த ஊடகவியலாளரும் எங்களுக்கு எதிரி இல்லை. நீங்கள் வந்து தாராளமாக எங்கிட்ட வந்து நீங்கள் உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை நீங்கள் எங்கிட்ட கேட்டறியோம். எங்கிட்ட கேட்டறியாமல் தேவையில்லாமல் பிரச்சனையில வளர்த்து கொண்டு போற மாதிரியான பிரச்சனையில நீங்க ஏற்படுத்தக்கூடாது. இப்ப இவருக்கு இந்த மீடியால வச்சு நான் ஆர் என்று அவர் வேணா தனிப்பட்ட முறையில் இங்க வந்து அவர்கிட்ட நான் அவர்கிட்ட கழிச்சு கொள்ளுவேன். மீடியாவுக்கு கொடுக்க வேண்டிய கதையில கேட்டுக்கொள்ளலாம். அவரெல்லாம் வந்து பேசுறத வந்து நிதானமாகவும் பொறுமையாகவும் பேசி பழக தெரியும். சும்மா யூடியூப்பாளர்ண்டா போல எடுத்து எல்லாம் இவர் கொண்டு கொக்கரிக்கிறதால இங்க ஒன்றும் நடக்க போறது இல்லை, ஒன்றும் நடக்க போறது இல்லை. முதலாவது இந்த வடகிழக்குன்ற வரலாறு தெரிஞ்சிருக்கும். அதை விட்டு போட்டு நேற்று முந்தின நாள் யூடியூப்பியை தூக்கி போட்டு இவர் ஒரு கேள்வியை கேட்டு அலட்டுறாரா, அங்கே போடுறாரா, இவரை போடுறாரான்னு சொன்னால் அது ஒரு மிக கேவலமான சம்பவம். வாவை வந்து பெண் போராளி என்று தான் என்னோட வந்து அவ சந்திக்க வந்தது.
ஓகே.
இவருக்கு அது விளங்குச்சுதோ விளங்கல எனக்கு தெரியாது. அப்ப பெண்ணாக இருந்தால் நீங்க அழுது கொண்டு நடிச்சு கொண்டு என்ன வேணாலும் கதைச்சிட்டா உலகம் நம்ப மாட்டேன் இருக்கக்கூடாது. அதிலே நியாயங்கள் இருந்தால் மற்றவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதைத்தானே நான் சொல்றேன். அவ எங்கட கட்சிக்குள்ள வந்து எங்களோட பேசாமல் கொள்ளாமல் தான் தன்னிச்சையாக வெளியால போய் ஊடகயாளர் சந்திக்கிறது அது தவறு.
நாங்கள் உண்மையில பேசி அவ ஓரங்காட்டி இருந்தால் நீ போய் உடையாட்ட போய் தஞ்சம் கேட்டு நியாயம் கேட்கறது, மக்கள்கிட்ட நியாயம் கேட்கறது, அதை ஏற்றுக்கொள்ளலாம். இப்போ பெண் என்றால் எதையும் கதைக்கலாமா? இல்லை ஆண் என்றாலும் எதையும் கதைக்கலாமா? கதைக்கிறதுக்கு ஒரு வரையறை இருக்கு. அதை விட்டுட்டு சும்மா அர்ச்சனா தில்லு முள்ளு அது தில்லு முள்ளுன்னு சொல்லி கதைச்சு கதைச்சு வேலையிலே அர்ச்சனா உண்மையிலேயே அந்த அந்த மனுஷன் பிரச்சார இந்த வரைக்கும் உள்ளூராட்சி சபை தேர்தல் இப்படி இந்த பிரச்சார எங்கட செயல்பாடுகள் நீதிமன்ற வழக்குகள் இருக்கிறதால நாங்கள் இன்னும் பிரச்சாரம் தொடங்க இல்லை. எங்களுக்கான அறிவிக்கப்ப தந்த இடங்களுக்கு மட்டும்தான் பிரச்சாரம் நடக்க ஒழிய மற்ற பகுதியில் நாங்கள் பிரச்சாரம் செய்ய இயலாது. அப்போ அந்த அந்த மனுஷன் அதுக்குள்ள வந்து இவாவோட சந்திச்சு கதைச்சு அறிமுகமாக இருந்தா கூடி நீ அவரை பற்றி கதைக்கிறதுல தப்பில்லை. ஏன்னா அவர் என்ன வந்து இப்படி ஏமாத்தி போற நீ உண்மையிலேயே உனக்கும் அவரை தெரியாது, அவருக்கும் விவாதம் தெரியாது. நாங்கள் ஆள் சேர்ப்பு, அதாவது ஃபேஸ்புக் முகநூலில் வந்து இன்னென்ன பகுதிக்கு இன்ன நேரம் பொறுப்பாக விட்டு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு உறுப்பினர்களை நாங்கள் தெரிவு செய்திருந்த நேரத்துக்குள்ள தான் இவ எங்கட கட்சிக்குள்ள வந்து இணைஞ்சதை ஒழிக்க இவ எங்கட கட்சிக்குள்ள வந்து இணைஞ்சு 6 மாசமோ ஒரு வருஷமோ கிடையாது. ஒரு சொற்ப நாள், அந்த சொற்ப நாளுக்குள்ளேயே அவ தன்னுடைய வேலையை காட்டியாச்சு. அப்ப பெண் என்றால் என்னென்று அவருக்கு தமிழ் சரியா தெரியல கூடாது. பெண் என்றால் எதை வேண்டும்னாலும் கதைக்கக்கூடாது, நல்லதை கதையுங்க. ஒரு எதிர்ப்பை வைக்கும் போது அதை நீங்க ஒரு மரியாதை கௌரவமாக தான் நீங்க எதிர்ப்பை வைக்கணும். காட்டு மிராண்டித்தனமாக எல்லாம் எதிர்ப்பை வைக்கல. அப்ப அந்த அர்த்தம் புரியாதவர் போல அவர் இருக்கிறார் போல. அவர்கிட்ட சொல்லுங்க, வேணும்னா தமிழ் விளக்கத்தை நான் தருவேன். அது என்னட்ட வந்து நேர சந்திப்பாரா இருந்தால் அவருக்கு தமிழ் விளக்கம் தான் சரியா அவருக்கு கொடுக்கும். அவருக்கு தமிழ்ல கொடுக்கணுமா இல்லை என்னத்துல கொடுக்கணுமா, அதுக்கு நான் தயாராக தான் இருக்கு. அப்ப அவர்கிட்ட கேட்டுக்கொள்றது என்னன்னு சொன்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ உப்பையான தவறுகளை இனிவரும் காலத்துல நீங்கள் செய்யறதுக்கு துணியக்கூடாது. ஏன்னு சொன்னா நீங்கள் சரியான தமிழன் என்று அடையாளமா இருந்திருந்தா நீங்கள் இப்படி ஒரு அவருக்கு உண்மையிலேயே அவருக்கு அந்த அந்த கட்சிகள் ஒவ்வொரு செயல்பாடும் அவருக்கு சரியா தெரியும். EPDP கட்சியை பற்றி அவருக்கு சரியா தெரியல, தமிழரசு கட்சியை பற்றி அவருக்கு சரியா தெரியல. ஒவ்வொரு பழைய கட்சிகளின் வரலாறுகள், அந்த பழைய கட்சிகள் தமிழ் மக்களுக்கு செய்த கேவலமான அநியாயங்கள், யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களையோ இல்லாட்டி யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட போராளிகளையோ யாரையுமே கண்டுகொள்ளாத அந்த கட்சிகளை வந்து இவர் சரியா புரிஞ்சு கொள்ள. அப்ப இந்த மருத்துவ கட்சி எதற்காக தொடங்கப்பட்டது, எதற்காக அது போய்கொண்டிருக்கிறது இவருக்கு சரியா தெரியும். அப்ப இவருக்கு யாரோ கைக்கூலி இவரை பயன்படுத்துகின்றா நான் சந்தேகமாய். அப்ப அந்த சந்தேகத்தை நான் எனக்கு நீ தீர்த்து வைக்கணும், உண்ட சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கணும்டா நீ என்னோட நேர வந்து என்னட்ட வந்து கேள்வி கேட்கணும். அப்பதான் அதை உனக்கு இருக்கிற சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேன். அப்ப உனக்கு இருக்கிற சந்தேகத்தை எனக்கு இருக்கிற சந்தேகத்தை நீ அறிஞ்சு கொள். அப்ப அதுதான் உண்மையான பிரச்சனை. அதை விட்டுட்டு மிக கீழ்மட்டத்துக்கு போய் இறங்கி போய் இன்னொரு டியூட்டி பேரல் எடுத்த பேட்டியை போட்டு நீ விளையாடுறதுக்கு இது என்ன, இது என்னன்னு சொல்றது?
மிக கேவலமான செயல்பாடு. இப்படி ஒரு செயல்பாடு உனக்கு தேவைன்னா வேற பிழைப்பை பார்த்துக்கோ. அவ்வளவுதான் அவருக்கு நான் கேட்டுக்கொண்டு.
உங்களுக்கு இந்த கட்சியில நடந்த இந்த பிரச்சனைக்கு பிறகு வந்து உங்களுக்கு எதுவும் கட்சியில பாதிப்பு எதுவும் இருக்கா?
எனக்கு எந்த பாதிப்புமே இதுல எங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்கு?
பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ஏன்னு சொன்னா நான் அந்த கருத்தை அந்த பெண் விட்டது பிறகு எல்லாரும் வந்து எனக்கு போன் எடுத்துக்கொண்டு கேட்கும் போது நான் அடுத்த நாள் வந்து அந்த அவாண்ட நிலப்பாடு என்ன, அவ என்னென்று இதுக்குள்ள அறிமுகமாயினவா, ஆறாள் அறிமுகமாயினவா, எல்லாத்தையுமே நான் உலகுக்கு அறிவிச்சு போட்டேன். உலகத்தில் இருக்கிற புலம்பெயர்ந்த சமுதாயத்திலையும் சரி, இங்க வடகிழக்குல இருக்கிற தமிழ் மக்களுக்குமே நான் அறிவிச்சு போட்டேன். விளங்குதான் உங்களுக்கு? ஏன்னு சொன்னா அது அறிவிக்க வேண்டிய எந்த கடமை. ஏன்னு சொன்னா வேண்டாம் டாக்டரை போட்டு தாரமாறாத தாக்கி கொண்டிருக்கிறான்னு சொல்லி மற்றவங்க குழம்பி கொண்டிருக்கிறாங்க. குழம்பைக்குள்ளதான் நான் அப்ப அந்த பேட்டியை கொடுத்த அப்புறம் அவங்களுக்கு தெரியும், ரைட், இது சதீசனை ஊடாகத்தான் இவ சந்திச்சு சதீசனை ஊடாகத்தான் கட்சியில சேர்ந்தன்றதை வந்து எல்லாருக்கும் விளங்கி கொண்டு. அப்ப அதுக்கு பிறகு அவ ஒரு அதை நாங்க கொடுத்த அப்புறம் அவளும் ஒண்ணு கேட்கல, நீ யாருடா இதுக்குள்ள வந்து இதை பற்றி கேட்கறதுக்கு, உனக்கு இதால என்ன லாபம் இருக்கு? எல்லாரும் உன்னை யாராவது இப்படி செய்ய சொல்லி தூண்டுறாங்களா? தூண்டுறாங்களா? இல்லையே. அப்ப உனக்கு அப்ப இப்போ நீ செய்யற வேலையை பார்க்கும்போது நீ சரியான ஒரு யூடியூப்பாளர் என்று சொன்னா, சரியான தமிழன் என்று சொன்னா நீ என்னட்ட வந்திருக்க. ஆனா நீ என்னட்டையும் பெறாமல் இப்படியான கேவலமான வேலையை பார்க்கக்குள்ள எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கிறேன்னு சொன்னா எங்களோட கட்சியை வந்து அவதூறு செய்யறதுக்காக நீ ஆர்டிஓ கைக்கூலியாக உண்ட யூடியூப்பை நடத்தி கொண்டு இருக்கிற. அவனால என்ன சொல்ல முடியும்? இதுக்கு மிஞ்சி அவரை வேணும்னா என்ன சந்திக்க சொல்லு.
நன்றி.